இந்த பக்கம் ஓரமாக ஓரமாக தண்டியை போடு, மூடாக்கிற பக்கம். பாரு, காக்கா சாவுது பாரு. கரண்ட் ஓ வயிறு முயந்து போச்சு பாரு. ஆ, கட்டாகி போச்சு. பர்ருந்து பாரு, எது எது ஓடிருந்துச்சோ. கரண்ட்டு அப்போ ஒயர் அறுந்து ஆடுது பாரு. காக்கா எதனா செத்துக்குதா பாருங்க. ம், அந்த கட்டாகி போய்க்குது பாரு அது ஒயரு.
அது ரெண்டும் ஒன்றா டச் ஆயிடுச்சா?
தெரில.
இழுத்து கட்டினா தான் வேலை ஆகும். அந்த கரண்ட்டுக்காரனுங்க வேறு வருவானுங்க இங்கே.
ஒன்றும் மாற்ற முடியும். நம்மளுக்கு என்ன இது, நம்மள்தான்.